வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து தேக்கு மரத்தில் ஒயிட் கலராக இருக்கும், அதாவது வெள்ளடி மரம்னு சொல்லுவாங்க, அது வரும். நம்ம புதுசாக பாலிஷ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒயிட் கலரை எப்படி பாலிஷ், அதாவது ஒரே மாதிரி மரம் கலராக கொண்டு வர்றது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இது வந்து 2 கோட்டு சீலர் அப்ளை பண்ணி அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கலரே பண்ணுறோம். சீலர்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நைஸாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டீக்கு வுட் ஸ்டைனர் வந்து அப்ளை பண்ணுறோம். நான் ஏற்கனவே டீக்கு வுட் ஸ்டைனர்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன் தின்னரில், அதை தான் வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணுறேன். இது வந்து ஸ்ப்ரேயில் வந்து எப்படி வெள்ளடி கலர் பண்ணுறது அதை பற்றி தான் வீடியோ. ஸ்டைனர் எப்படி மிக்ஸ் பண்ணுறது அதை பற்றின வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, டீட்டெயில்ஸாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக டீ குடி ஸ்டைனர் ஃபுல்லாக கலந்து நான் ஃபுல்லாகவே அடிக்கிறேன். எங்கேயுமே படாத இடமே இருக்கக்கூடாது. ஃபுல்லாக படுது அப்படின்னா அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், அந்த ஒயிட் ஒயிட் மட்டும் தனியாக தெரியும். அதுக்கு மட்டும் நம்ம வந்து தனியாக வந்து கலர் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணும். அந்த கலர் வந்து வால்நட்டு. இதை வந்து நம்ம டீ குட்டி ஸ்டைனர் அப்ளை பண்ண மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணக்கூடாது. நான் வால்நட்டு நல்லா டார்க்காக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். எங்கே வெள்ளடி இருக்குதோ அங்கே மட்டும் தான் இது வந்து அப்ளை பண்ணணும். மெத்தட் ஒன்று தான், அதாவது ஸ்டைனர் வால்நட் ஸ்டைனரும் டீ குட்டி ஸ்டைனரும் மிக்ஸ் பண்ணுறது ஒன்று தான். ஆனால் நம்ம அடிக்கிற மெத்தட் மட்டும் பாருங்கள், எங்கே வெள்ளையாக இருக்குதோ அங்கே மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். பாருங்கள், ஃபுல்லாக டீ குடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வால்நட் அப்ளை பண்ணுறேன். ஒரு சில நேரத்தில் வால்நட் வந்து ரொம்ப கொஞ்சம் ரெட் ஷேடு மாதிரி வரும், கிரைன்ஸுக்கு பொருந்தாத மாதிரி இருக்கும். அப்போ வந்து லைட்டாக 2-3 சொட்டு வந்து நம்ம பிளாக் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சாக்லேட் கலர் மாதிரி கிரைன்ஸ் வந்து சாக்லேட் கலர் மாதிரி இருக்கும், அந்த சாக்லேட் கலர் மாதிரி வந்துடும். பாருங்கள், அந்த வெள்ளையாக இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள், அந்த ஒயிட்டே மறைஞ்சிரும். இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. மேனுவலாக வந்து அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நிறைய நேற்று கூட முந்தா நேற்று கூட கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, அந்த தேக்கு மரத்தில் வந்து ஒயிட் கலர் எப்படி மாற்றுறது அதை பற்றின வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அது மாதிரி மிக்சிங் வீடியோவும் ஸ்டைனர் மிக்சிங் வீடியோவும் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், அதை கிளிக் பண்ணுங்கள். மேனுவலாகவும் ஸ்ப்ரே பண்ணுறதும் எப்படி எப்படி பண்ணுறது, அந்த தேக்கு மரத்தில் ஒயிட் கலர் எப்படி பண்ணுறது அதை பற்றின லிங்க்கு தரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். உட் பாலிஷ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்றவங்க ராயல் வுட் பாலிஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒயிட் கலர் மட்டும் மறைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த எல்லாம் ஒரே மாதிரி மரமாக தெரியும். அது ஈரமாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியுது. பாருங்கள், அந்த காய காய வந்து எல்லாம் மரம் ஒரிஜினல் மாதிரி அந்த ஒயிட் கலர்லாம் மறைஞ்சி கரெக்டாக உங்களுக்கு ஒரே மாதிரி அந்த கலரே இல்லாத, அதாவது ஒயிட் கலரே இல்லாத ஒரே மாதிரி மரமாக தெரியும் உங்களுக்கு. எதனா டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள்.